அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. டியூப்ளெக்ஸ் ஹவுஸாக அமைந்துள்ளது. மேற்க பார்த்த வீடு 4 BH ஹவுஸாக இருக்குது. இது ஃபஸ்ட்டு ஃப்ளோர் இப்போ நம்ம பார்க்குறோம். மேலே 2 பெட்ரூம் இருக்குது. 2 பெட்ரூம்லேயுமே அட்டாச்சு டாய்லெட்டோட அமைந்துள்ளது, வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக. அதேமாரி கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூமு, ஹாலு, கிச்சன்னு சொல்லிட்டு கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குது. 10 லட்சம் சொல்கிறாங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். 11 மாதம் லீஸுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்து 11 மாதம் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்குற இந்த வீட்டிலேருந்து ஸ்கூல், கேணிக்கரை பஸ் ஸ்டாப்பு எல்லாமே ஓரளவு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் அமைந்துள்ளது. டவுன் லிமிட்லேயும் வருது. அடுத்து நம்ம கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கோம். இது கிரவுண்ட் ஃப்ளோரில் ஹால், ஹாலுக்கு அடுத்து இது பெட்ரூமு வித் அட்டாச்சு டாய்லெட்டோட இருக்குது. ஏசிலாம் வைக்கிறதுக்கும் ப்ரொவிஷன்லாம் இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கும் போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் இருக்குது. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்புங்க, நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். பெட்ரோல் பங்கு, புது பஸ் ஸ்டாண்ட்லாம் 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீட்டிலேருந்து இருக்குது. இது கொல்லை பக்கம் காமனாக ஒரு டாய்லெட்டு, வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கெல்லாமும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. கொல்லை பக்க வசதியும் இருக்குது. லோ பட்ஜெட் லேண்ட் வேணும்னாலும் நிலத்துக்குடி, நீடூர் சைட்லாம் இருக்குது. கார் பார்க்கிங்கும் முன்னாடி அவைலபிளாக இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் பட்டமங்கல புதுத்தெருன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவிலேருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. இது நல்ல ஸ்பேசியஸான வராண்டா. அதுக்கு அடுத்து கார் பார்க்கிங் அமைந்துள்ளது. 4 BH ஹவுஸாக இருக்குது. மேற்க பார்த்த வீடு 10 லட்சம் சொல்கிறாங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.